வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். கடகராசி ராசியிலேயே மிக முக்கிய ராசியாக பார்க்கப்படுறது கடகம். காரணம், ராசியை தீர்மானிக்கக்கூடிய சந்திரனின் வீடு தான் இது. கடகராசியோட அதிபதியாக சொல்லப்படுறவர் சந்திரன். சந்திரன் வளர்ந்து தேயிறது மாதிரி இவங்க தங்களுடைய குணாதிசயங்களில் அடிக்கடி மாற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கடகராசியில் பிறந்தவங்க வாழ்வில் உயர்ந்த லட்சியம் கொண்டவங்களாகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையும் திறமையோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. எல்லோர்கிட்டையும் சகஜமாக பழகி எதையுமே எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும். எந்த ஒரு காரியத்திலுமே தீர ஆலோசித்து செயல்படக்கூடிய இவங்க துணிந்த பின்னாடி துயரம் இல்லைங்கிற சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி நண்டுபிடி போட்டு செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. கூடவே இறக்க குணம் எளிதில் உணர்ச்சி வசக்கூடியவங்களாக இருந்தாலும் எதையுமே முன்கூட்டி தெரிந்து வச்சுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருப்பாங்க. ஜலராசிங்கிறதாலேயே கற்பனை திறன் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். நல்ல ஞாபக சக்தி இருக்கும். இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா அந்த விஷயங்கள்ல இருந்து நம்மளால சிறப்பாக செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிச்சுட்டு வரப்படுது. அந்த வகையில கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், பிரிந்திருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, ஜனவசியம் செய்கிறது, மாமியார் மருமகள் சண்டை, பணவரவை உண்டாக்க செய்யறது, தொழில் விருத்திடை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலும் கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைன்னு பார்க்குறப்ப இந்த வாரங்கள்ல தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது, அஷ்டம ஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன், சனி, பாக்கிய ஸ்தானத்துல சூரியன் புதன் ராகு, தொழில் ஸ்தானத்துல குருன்னு கிரக நிலைகள் வலம் வந்துட்டு இருக்குது. இதனால இந்த வாரங்கள்ல உத்தியோகத்துல இருக்கிறவங்க சக ஊழியர்கள் மேலதிகாரிகளோட அனுசரிச்சு போறதுதான் நல்லது. இயந்திரங்களா இருந்தாலும் சரி, ஆயுதம் நெருப்பு கையாளுறப்ப தொழிலாளர்கள் கவனமா இருக்கிறதா நல்லது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு திடீர் பிரச்சனை, அதனால வாக்குவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். விட்டு கொடுத்து போறதா நல்லது. சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில தங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆயிலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இனி வரும் வாரங்கள்ல வீண் அலைச்சல், வேலை பளு இருக்கத்தான் செய்யும். வீண் வாக்குவாதங்களை நீங்க தவிர்க்கிறது நல்லது தரும். அடுத்தவங்களை பத்தி விமர்சனம், கிண்டலா இருந்தாலும் சரி, கேலி பேச்சு இதெல்லாம் தவிர்க்கிறது தான் நல்லது. உங்களுடைய கடமையில மட்டும் நீங்க கவனம் செலுத்த பாருங்க. குடும்ப கஷ்டங்கள் நீங்கக்கூடிய வாரமா ஏற்பட போகுது. தொழில் வியாபாரம் மேன்மை உண்டாகும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்துல இருக்கிறவங்க சக ஊழியர்கள் மேலதிகாரிகளோட அனுசரிச்சு போகிற போக்க பாருங்க. அதே மாதிரி மற்ற ஆயுதங்களையும் நெருப்பு விஷயங்களை கையாளுற போது கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் நீங்க ஆதி பராசக்தி வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. காரிய தடைகளும் நீங்கும், மனதுல அமைதியும் உண்டாகும்.
மேலும் கடகராசி அன்பர்களுக்கு சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. இந்த வாரங்கள்ல நவகிரகங்கள் பயணம் கொஞ்சம் சாதகமில்லாத நிலையில தான் இருக்குது. 7ஆம் வீட்டுல சுக்கிரனும் செவ்வாயும் இணைஞ்சு இருந்தாலும் மாதத்தோட முதல் வாரத்துல சுக்கிரன் இடப்பெயர்ச்சி ஆகி 8ஆம் வீட்டுல இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருந்தாரு. அஷ்டம சாணத்துல ஏற்கனவே சனி புதன் சூரியன் சேர்ந்திருக்கிறதால சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறதால பண விஷயத்துல நீங்க கவனமா இருந்திருக்கணும். எந்த விஷயத்தையும் ஒரு தடவைக்கு இருமுறை யோசித்து செயல்பட்டு இருந்தா நல்லது. அதே மாதிரி மாதத்துல இந்த வாரங்கள்ல அஷ்டம சனியோடு சூரியன் பயணம் செய்யறதால எதையுமே எடுத்தேன் கவிழ்த்தேன்னு முடிவு செய்யாதீங்க. 16ஆம் தேதிக்கு மேல நடக்கக்கூடிய வாரங்கள்ல செவ்வாய் இடப்பெயர்ச்சி ஆகி சனியோட இணையறதால குழப்பமான மனநிலை ஏற்பட்டிருக்கும். 10ஆம் வீட்டுல பயணம் செய்யக்கூடிய குருவால பதவியில திடீர் மாற்றம் வரலாம், வேலையில இடமாற்றமும் உண்டாகலாம். அதே மாதிரி யுத்த கிரகங்களோட சேர்க்கை மன உளைச்சலை ஏற்படுத்துங்கிறதால கவனமா இருங்க. மார்ச் மாதங்கள்ல முடிவுகள்ல புதிய முடிவுகளை எதுவுமே எடுக்காதீங்க. குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனை வந்து போகத்தான் செய்யும். திருமண சுபகாரியம் தொடர்பா இந்த வாரம் எதையும் பேசாம தள்ளி போடுறதுதான் நல்லது. புதிய தொழில் முதலீடுகளை கவனம் செலுத்த பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டதான் அவசியம். கூடுதல் விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய வாரமா அமைய போகுது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க உணர்வு பூர்வமா முடிவெடுக்கிறத விட இனி வரும் வாரங்களில் நீங்க அறிவு பூர்வமா முடிவெடுத்தா நல்லது. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது அவசியம். அதே மாதிரி இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்க. அது மட்டும் இல்லாம வளர்ச்சியை சீரா அள்ளித்தரக்கூடிய சந்திரனை தான் நீங்க அதிபதியா கொண்டிருக்கிறதால எந்த நிலையிலும் வளர்ச்சிக்கான மாற்றம் உங்ககிட்ட இருக்கும். சூரிய பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால வியாபார இடங்கள்ல இன்முகத்தோட நடந்துக்க பாருங்க. தொழில்துறைக்கு ஏற்ற இடமா இருந்தாலும் மனதை தளர விடாதீங்க. சந்திரனோட நகர்வுகளால சில நன்மையான காரியங்கள் நடக்க போகுது. நீண்ட நாட்களா நீங்க நினைத்து கொண்டிருந்த காரியம் நிறைவேற போகுது. கைக்கு வர வேண்டிய பணமும் கைக்கு வந்து சேரும். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதால போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் சூடு பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்ப துணையை மகிழ்ச்சிப்படுத்த படாது பாடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். புதன் 9ஆம் வீட்டுல இருக்கிறதால தள்ளி போன திருமண வாய்ப்பு சொல்லி வச்ச மாதிரி நடத்துவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு சிறப்பான லாபம் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகுது. குரு 10ஆம் வீட்டுல இருக்கிறதால மனம் கசந்து போன உறவுகளை கூட ஒண்ணு சேர்ப்பீங்க. குழந்தை பாக்கியம் வேண்டி ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால மனங்குளிர பேசி வியாபாரத்தை வெற்றிகரமா நடத்துவீங்க. மனசுக்கு பிடிச்ச நபர்களோட காதலை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு காதலர்களுக்கு அமையும். அதே மாதிரி சனி 8ஆம் வீட்டுல இருக்கிறதால குதர்க்கமா பேசி குடும்ப அமைதியை கெடுத்துக்காதீங்க. மனைவியால வீண் செலவு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருங்க. முடிஞ்ச வரை சிக்கனத்தை கடைபிடிக்க பாருங்க. அதே மாதிரி தைரியமா ஆன்லைன் வர்த்தகங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்திலையும் கூடவே நீங்க அதிக அக்கறை எடுத்துக்கொள்றது நல்லதா சொல்லப்படுது.
மேலும் கடகராசி அன்பர்களுக்கு இனி வரும் வாரங்கள்ல பொருளாதார நிலை சீர்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண விஷயங்கள்ல நீங்க மேற்கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய வாய்ப்பும், அரசாங்க வகையில இழுபறியா இருந்த காரியங்கள் தங்கு தடையில்லாம நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தந்தையிடமிருந்து எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆதாயமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்குண்டான சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகுது. அலுவலகத்துல திருப்திகரமான நிலை தான் காணப்பட போகுது. அதே மாதிரி விரும்பியவங்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், பணியிடத்துல சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வியாபாரத்துல எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். சிலருக்கு வாடகை வீட்டுல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாத்தி விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பும் ஏற்படும். சக வியாபாரிகளால ஏற்பட்டிருந்த மறைமுக இடையூறுகள் இனி விலக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான வாரமா சொல்லலாம். வேலைக்கு போற பெண்களா இருக்கிறவங்க அலுவலகத்துல கூடுதல் வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனாலும் சலுகைகள் கிடைக்கிறதால உற்சாகமா செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லாம தட்சணாமூர்த்தி வழிபாட்டை நீங்க தொடர்ந்து மேற்கொண்டு வர்றது நல்லது. தினமும் காலையில பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க, வாழ்வு சிறக்கும். மேலும் இந்த மாதத்தோட இறுதியில பல்வேறு நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடினமான பணிகளை செஞ்சு முடிக்கக்கூடிய துணிச்சல் ஏற்படும். காரிய வெற்றியால மனசுல சந்தோஷமும் இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு வெளியில சென்று தங்கக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பா நடைபெற போகுது. பணவரவு எதிர்பார்த்தபடியும் இருக்கும். வியாபாரம் தொழிலை விரிவுபடுத்தப்பட்ட திட்டங்களை செயல்படுத்துவீங்க. பயணங்கள் சாதகமான பலனை தான் தரப்போகுது. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களா இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு. வேலை பத்தின கவலை நீங்கும். நிர்வாகத்தோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பான வாக்குவாதம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி அனுசரிச்சு போறதா நல்லது. நண்பர்கள் உறவினர்களோட மனஸ்தாபம் உண்டாகலாங்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறதா நல்லது. பெண்களா இருக்கிறவங்க எந்த ஒரு காரியத்தையுமே செஞ்சு முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டியதா தான் இருக்கு. பணவரவு நீங்க எதிர்பார்த்தபடி தான் இருக்கும். அதே சூழ்நிலையில நீங்க குடும்பங்கள்ல வாக்குவாதங்களை தவிர்க்கிறதா நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்க மத்தவங்கள அனுசரிச்சு போகிறதா உங்களுக்கு நன்மை தரும். விளையாட்டுகள்ல கவனம் செலுத்துறதோட கூடவே கல்வியிலும் கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னா நன்மை உண்டாகும். கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்பட போறீங்க. வெற்றிகள் நிறைய கிடைக்க போகுது. அதே மாதிரி தூர தேசங்கள்ல பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நடைபெறும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க வாக்கு கொடுக்கறப்ப கவனமா இருக்கிறதா நல்லது. தேவையில்லாத இடங்கள்ல நிறைய பேசாதீங்க, கவனமா இருங்க. அதே மாதிரி எதுலையுமே வேகமா செயலாற்ற வேணுங்கிற எண்ணம் மனசுல தோன்றும். குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை உண்டாகக்கூடிய வாரமாகவும், பிள்ளைகள் நீங்க சொல்றதை கேட்டு நடக்கிறதால உங்களுக்கு மன திருப்தி உண்டாகக்கூடிய வாரமாகவும் அமையும். அதே சமயங்கள்ல ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கூடவே வீண் அலைச்சலும் ஏற்படலாம். மாணவர்களா இருக்கிறவங்க தொழில்நுட்ப கல்வியில ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி புதிய வகுப்புகள்ல சேர முயற்சிகள் மேற்கொள்ள போறீங்க.
மேலும் இந்த வாரங்கள்ல சுபகாரியங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் காரிய வெற்றி உண்டாகும். இழுபறியா இருந்துட்டு வந்த விஷயங்கள் எல்லாம் சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு நடக்க போகுது. தேவையற்ற கவலை நீங்கும். உங்களை பத்தி விமர்சனம் செஞ்சுட்டு வந்தவங்க அதை விட்டுடுவாங்க. அதே மாதிரி நீங்க மேலும் சரஸ்வதி தேவியை பூஜித்து வாங்க. காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். கல்வியிலும் கூடவே முன்னேற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான தகவலுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.